Hello friends, welcome back to Germany Naatkal. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, போன மண்டே டியூஸ்டே வந்து இங்கே Lantern function நடந்துச்சுங்க. ஜெர்மனியில் வழக்கமாக நவம்பர் 10, 11 இது நடக்குது.
போ.
இந்த ஃபங்க்ஷனை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் போக போக சொல்கிறேங்க. இங்கே பாருங்கள், இந்த ஃபங்க்ஷனுக்காக தம்பியோட கிண்டர் கார்டனில் இது வந்து அவங்களையே வந்து கட் பண்ண வச்சு இந்த மாதிரியெல்லாம் செய்ய வைக்கிறாங்க. அணில் மாதிரி செஞ்சுருந்தாங்க தம்பியோட கிண்டர் கார்டனில். இன்னொரு ஃப்ரெண்டோட கிண்டர் கார்டனில் வந்து இது மாதிரி வித்தியாசமாக செஞ்சுருந்தாங்க. அதில் அவங்களோட நேமும் மென்ஷன் பண்ணி செஞ்சுருந்தாங்க, நல்லா இருந்தது. இதில் பண்ணியிருக்கிற பெயிண்டிங்குமே குழந்தைங்கள வச்சு அவங்களே சொந்தமாக பண்ண வைக்கிறாங்க. அந்த அணில் கையில் பாருங்கள், அணில் வச்சுருக்குமில்ல அந்த பழம் மாதிரிலாம் வச்சுருக்குது. இது நவம்பர் 10 அன்னைக்கு ஆத்விக்கோட கிண்டர் கார்டனில் நடந்தது. முன்னாடியே ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கே வந்து லைட்டிங்லாம் போட்டு சூப்பராக இருந்தது. நிலா மாதிரி நட்சத்திரம் மாதிரி லைட்லாம் அங்கங்கே தொங்க விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் மரத்தில் எல்லாமே லைட்டு போட்டு வச்சுருந்தாங்க. குழந்தைங்க பாருங்கள் எவ்வளோ ஆர்வமாக அவங்களோட அந்த அணிலை எடுத்துக்கிட்டு அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டாங்க. ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கும் போதும் முடிக்கும் போதும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மியூசிக்கோட ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கான பாட்டுமே நம்ம கையில் கொடுத்துட்டாங்க. நமக்கு பாட்டு ஜெர்மனில் பாட தெரிஞ்சுது அப்படின்னா கூட பாடலாம். இப்போ இந்த ஃபங்க்ஷன் எதுக்காக நடக்குது அப்படின்னு பார்த்துடலாம். 4ஆம் நூற்றாண்டில் மார்ட்டின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படை தளபதி, குதிரைப்படை தளபதி இருந்தார். அவர் வந்து வழியில் போயிட்டுருக்கும்போது வந்து ஒரு வயதானவருக்கு வந்து அவர் போத்திக்கிட்டு இருந்த மேலாடையில் பாதியை கிழிச்சு வயதானவருக்கு கொடுத்தாராமா. இந்த குளிரில் வந்து அவர் உறைஞ்சிராம இருக்கிறக்காக, அதை வந்து அவரோட நினைவு நாளை வந்து நினைவூட்டுறக்காக, இந்த குழந்தைங்களுக்கு அந்த கதையை வந்து சொல்கிறக்காக இந்த நாளை கொண்டாடுறாங்க. ஆனால் அந்த நாளுக்குமே இந்த லைட்டுக்குமே எதுவும் சம்மந்தம் இல்லை. இங்கே வந்து எந்த ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னாலுமே லைட்டு வச்சு தான் செலிப்ரேட் பண்ணுவாங்க. இந்த ஃபங்க்ஷனுக்காக குழந்தைங்க அவங்க கையாலேயே செஞ்ச அந்த லேண்டனை வச்சு செலிப்ரேட் பண்ணுறாங்க. நம்மளும் லேண்டன் எடுத்துகிட்டு வீதி ஃபுல்லாக ஒரு 2 ஸ்ட்ரீட் ஃபுல்லாக ஒரு ரவுண்டு வந்துட்டு வந்து பிரெட்சல் நம்ம ஆர்டர் பண்ணியிருந்த பிரெட்சலை வாங்கி சாப்பிட்டுட்டு அந்த அன்னைக்கு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இது வந்து நவம்பர் 11 நெக்ஸ்ட் டே. இது வந்து மொத்த காண்டாலோட ஃபெஸ்டிவல். அதாவது நாங்கள் குடியிருக்கிற ஏரியாவோட மொத்தமாக எல்லா கிண்டர் கார்டனில் இருந்தும் இங்கே வந்து குழந்தைங்க வருவாங்க. பெரியவங்களுமே ஆர்வமாக வந்து இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டாங்க. ஒவ்வொருத்தரும் பாருங்களேன், ஒவ்வொரு வித்தியாசமான அந்த லைட்டு மாதிரி இருக்கிற செட்டப் வந்து ஒவ்வொரு கிண்டர் கார்டன்லேயும் ஒவ்வொரு வித்தியாசமாக செஞ்சுருந்தாங்க. இந்த மாதிரி அடுத்த வருஷம் நம்மளும் வீட்டில் ஏதாவது வித்தியாசமாக ட்ரை பண்ணலாம். இவங்க எங்களோட இன்னொரு ஃப்ரெண்டு அவங்களோட கிண்டர் கார்டனில் வந்து செஞ்ச லைட்டை வந்து கொண்டு வந்து எங்ககிட்ட காமிச்சாங்க. இதுவும் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது, ஒரு பூ மாதிரி இருந்தது.
இது நல்லா இருக்கு. எல்லாரும் நம்மக்கிட்டே கொண்டு வந்து காமிச்சிட்டு வர போறாங்க. ஓகே, நாங்க ஒருக்கா வாங்கின அரிக்கல் லைட்டே நாங்க பல தடவை பயன்படுத்திக்கோங்க. நிறைய பேர் வந்துட்டு ஸ்டாலரையெல்லாம் கூட டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க லைட்டு வச்சு. இதில் பாருங்க, ஒரு பஸ்ஸு மாதிரி ஒருத்தர் செஞ்சுருந்தாங்க. இது வந்து வேற ஒரு டிஃப்ரெண்ட்டான பஸ்ஸு. எல்லாத்த விட ஹைலைட்டு இந்த தோட்லேயே லைட் இருக்கிற மாதிரி இவங்க போட்டு வந்திருந்தாங்க. வளையல்லையும் லைட் இருந்தது. இந்த லைட்டு தாங்க இருக்கிறதுலே டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஃபேஸ் மாதிரி இருந்தது. இது கடையில் கிடைக்கிற லைட்டு. இப்போ பாட போகிற சாங் தான் வந்துட்டு லேண்டனோட சாங்கு. ஏன் இந்த பாட்டு முடிஞ்சதுக்கப்புறம் குழந்தைங்க எல்லாத்துக்குமே இந்த மார்ட்டினோட ஸ்டோரியை சொல்லி ஒரு பையன் வந்து ஆக்டும் பண்ணி காமிச்சாப்படி. அதை இந்த வீடியோவில் அப்படியே பார்த்துடலாம். இது வந்து அவங்க சாங் பாடுறாங்க இல்லையா, அந்த சாங்கை வந்து நம்ம கையிலையும் கொடுத்துருவாங்க. நமக்கு தெரிஞ்சால் நம்மளும் கூட சேர்ந்து பாடலாம். ஓகே,
Ohren gefegt hat, der ihm die Nase kalt gemacht hat. So ritt der Martin in die Stadt nach Frankreich hinein. Und jetzt überleben wird. Sieht ihn. Der Martin sieht diesen armen Bettler und die andere Hälfte behält er für sich. Und mit diesem kleinen Stück Mantel macht der Martin sich auf den Weg und reitet weiter.
இதில் பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிருக்கும், அவர் போத்திட்டு வந்திருந்த அந்த துணியை வந்து ரெண்டாக கிழிச்சு கீழே இருந்த இன்னொரு குழந்தைக்கு வந்து 4ஆம் நூற்றாண்டில் இருந்த படைத்தளபதி வந்து எப்படி கொடுத்தாங்களோ அது மாதிரியே ஆக்ட் பண்ணி காமிச்சாங்க.
Nach dieser
அதை முடிச்சுட்டு அப்புறம் இன்னொரு தடவை சாங் பாடிட்டு அப்படியே நம்ம நடக்க ஆரம்பிச்சாச்சு. 2 தெரு ஃபுல்லாக ஒரு ரவுண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் போனப்போ பார்த்தா ரொம்ப கம்மியாக தான் கூட்டம் இருந்த மாதிரி இருந்தது. போக போக கொஞ்ச நேரத்துலேயே நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ பெரியவங்க குழந்தைங்க எல்லாரும் வந்து அவ்வளோ ஆர்வமாக பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க.
இந்த ஃபங்க்ஷனுக்கு. இதில் பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பேர் நடந்து வர்றாங்க அப்படின்ட்டு. எங்களுக்கு முன்னாடியும் கொஞ்சம் பேர் போயிட்டு இருந்தாங்க. ஃபயர் சர்வீஸில் இருக்கிறவங்க அங்கங்கே இந்த மாதிரி கொண்டு வந்து போர்டு வச்சுட்டு கார்லாம் வந்து அந்த ரோட்டில் வராமல் பார்த்துக்கிட்டாங்க. முதல்லயே வந்து இதுவும் ஒட்டியிருந்தாங்க அறிவிப்பும், இந்த மாதிரி இந்த வழியாக இந்த டைமுக்கு கார்லாம் போகக்கூடாது அப்படின்ட்டு. அங்கங்கே ஃபயர் சர்வீஸ் வெஹிக்கிளையும் இந்த மாதிரி நிறுத்தி வச்சுருந்தாங்க, ஏதாவது எமர்ஜென்சினா கூட்டிகிட்டு போகிறதுக்கு அந்த மாதிரி. நம்ம ஆத்யாவும் அவங்களோட லேண்டன் எடுத்துகிட்டு ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்டு வந்தாங்க, வேடிக்கை பார்த்துட்டு வந்தாங்க. என்னடா கலர் கலராக லைட்டெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்களே, அதுவும் இத்தனை பேர் ஒட்டுக்கா போகிறாங்களே, நம்மளை மட்டும் இறக்கி விட மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு பார்த்துட்டு இருந்தாங்க.
ஓ, கடைக்குள்ளேருந்து வெளியே வர்ற கார் வருங்க. கடைக்குள்ளேருந்து கார் வெளியே வராமல் தடுப்பு போட்டு வச்சிருக்கிறாங்க.
ஒருத்தர் வந்து லேண்டனோட பாட்டை ஸ்பீக்கர்லேயும் போட்டு அதையும் கையில் எடுத்துகிட்டு வந்திருந்தாரு. நடக்கும்போதும் அந்த பாட்டை அப்படியே கேட்டு வர மாதிரி.
Die Sterne und unten da leuchten wir. Mein Licht ist aus, ich gehe nach Haus. Rabimmel, rabammel, rabum. Mein Licht ist aus.
இவ்வளோதாங்க. அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு நம்ம இங்கே இருக்கிற ஃபயர் சர்வீஸ் கிட்ட வந்தாச்சு. இங்கே வந்ததுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து ஃபைனலாக ஒரு தடவை பாட்டு பாடி இந்த ஃபங்க்ஷனை முடிச்சிட்டாங்க. குடிக்கிறதுக்கு வந்து ஒரு கிரேப் ஜூஸ் மாதிரி ஒன்று கொடுத்தாங்க.
Aber jetzt abends noch die Kunst ist eh lustig.
நம்மளே வீட்டிலேருந்து கிளாஸஸ் எடுத்துகிட்டு வந்துடணுங்க. அது வேணும் வாங்கி குடிக்கணும் அப்படின்னா எடுத்துகிட்டு வந்து நம்மளும் போய் லைனில் நின்னாச்சு.
தம்பிக்கிட்ட என்ன வாங்கிட்டு வந்தீங்க?
அது போய் வாங்கிட்டு வந்துட்டாரு. இந்த ஃபங்க்ஷனுக்காக 2-3 வாரத்துக்கு முன்னாடி இருந்து இந்த லைட்டை கடையில் வாங்கி வச்சுட்டு ஃபங்க்ஷன் எப்படா வரும்னு பார்த்துட்டு இருந்து ஒரு வழியாக வந்துருச்சுங்க.
ஜூஸா?
குதிரையெல்லாம் வேற கொண்டு வந்திருந்தாங்க. இந்த குதிரையை வச்சு முன்னாடி ஷோ பண்ணியிருக்கிறாங்க. நம்ம அதை மிஸ் பண்ணிட்டோம். பட் இந்த குதிரையை வந்து குதிரையை மட்டும் பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது நமக்கு.
மார்ட்டின் வந்து.
குதிரைப்படை தளபதி தானே, அதனால வந்து இந்த குதிரையை வச்சு ஒரு டான்ஸ் மாதிரி பர்ஃபார்ம் பண்ண வச்சிருக்கிறாங்க. இனி இங்கே வரப்போகிற ஃபங்க்ஷன் எல்லாமே கலர் கலராக லைட்டிங்ஸோட தாங்க இருக்கும். ஏன்னா இங்கே தான் 4 மணிக்கே இருட்டாயிருதுங்க. இப்போ காலையில் 8 மணி ஆனாலும் விடிய மாட்டேங்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோ பார்க்குறதுக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye bye.